முதல் இலக்கு வன்னியர்களை வணிகத்தையும் தொழிலையும் கையில் எடுக்க வைக்கணும். பிஇ படிச்சிருப்பான் நம்மாளு, கையெழுத்து போட தெரியாத நாடார் சூப்பர் மார்க்கெட்ல போய் 8000 ரூபாய்க்கு வேலை பார்க்கறான். பார்க்கறானா இல்லையா சார்? 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு நாடார்களை பார்த்தாலே தீட்டு என்று சொல்வார்கள். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த கேந்திரம் நாடார் கையில் இருக்கு. ஆசியாவிலேயே முதல்நிலை பணக்காரர் சிப்ராய் நாடார். நான் கேட்கிறேன், நாடார்கள் IAS IPS படிச்சாங்க, வணிகத்தையும் தொழிலையும் கையில் எடுத்தார்கள். நான் எல்லா கூட்டத்திலும் சொல்லுவேன், காமராஜர் முதல் முதல்ல முதலமைச்சர் ஆகிறார். நாடார்கள் சங்கம்லாம் காமராஜர் கிட்ட போய் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, ஐயா பனைமரம் ஏரிகளா நாம இருக்கிறோம், மேலாடை கூட போட முடியாதுன்னு சொல்றாங்க, உங்க காலத்தில் தான் நமக்கு எல்லாருக்கும் வாய்ப்புள்ள அரசு வேலை கிடைக்கணும்னாங்க. நான் காமராஜர் எவ்வளவு பெரிய அறிவாளி பாருங்க. அவர் சொன்னார், பொருளாதார மேதை, படிக்காத மேதைன்னு உள்ளபடி அவர் மேதை தான். அவர் சொன்னாரு, ஏண்டா பைத்தியக்காரன், நீ ஏண்டா போய் மாசம் முழுவதும் வேலை பார்க்க போற, அதை மற்ற ஜாதிகாரன் பார்ப்பான், நீ வீட்டாண்ட ஒரு கடையை போட்டு உட்காரு, சம்பாதிச்சாந்து உங்ககிட்ட கொடுப்பான்னாரு. நடக்குதா இல்லையா? நாடார்கள் முன்னேறுவதற்கு என்ன காரணம்? வணிகம், தொழில் ஒண்ணு, இரண்டாவது கடின உழைப்பு, மூன்றாவது நம்பிக்கை. இதுல அந்த ஜாதி கிட்ட நம்ம கத்துக்கணும். நல்லதை பிற சமூகத்திலிருந்து நம்ம கத்துக்கணும். ஸோ நம்ம பிள்ளைகளை நீ படிச்சுட்டு எம்ப்ளாய்மெண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணிட்டு 58 வயசு வரலையும் எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்து எனக்கு வேலை வரும் வேலை வரும்னு வேற எதுக்கும் முயற்சி பண்ணாத காத்திருப்பான். அடுத்த தலைமுறை படிக்கிற போதே நம்ம பிள்ளைய நீ தொழில் பண்ணணும், வணிகத்தை பண்ணணும், நீ இன்னொருத்தங்கிட்ட போய் வேலை செய்யக்கூடாது, நீ 10 பேருக்கு வேலை கொடுக்கணும் என்று சொல்லி நம்ம பிள்ளைகளை வளர்க்கணும். இதுதான் சமூக மாற்றத்தை உருவாக்கும். அதுதான் குருமூர்த்தி பேசினார் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. ஏர்போர்ட் எதிர்க்க அந்த மைதானத்துல வன்னிய புராண நாடகம் நடத்துற போது அதுல தலைமை விருந்தினராக கலந்துங்கன்னு குருமூர்த்தி ஐயங்கார் சொல்றார், தென் மாவட்டங்கள் கரிசல் காடாக இருந்தது, அந்த மக்கள் வணிகத்தை கையில் எடுத்தார்கள், முன்னேறினார்கள். மேற்கு மண்டலத்தை சேர்ந்தவர்கள் தொழிலை கையில் எடுத்தார்கள், முன்னேறினார்கள். வளமான பகுதியாக இருந்த வட மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் விவசாயத்தை மட்டுமே நம்பியிருந்தார்கள். வன்னியர்கள் வணிகத்தையும் தொழிலையும் கையில் எடுத்திருந்தால் தமிழ்நாட்டு அரசியல் VANNIYAR காலடியில் சொன்னது குருமூர்த்தி ஐயங்கார். இதைத்தான் நாம சொல்றோம். இது நம்பர் 1. 2, இந்த வணிகத்துக்கும் தொழிலுக்கும் ஊக்கப்படுத்துவதற்கு ஒரு VANNIYAR வங்கியை தொடங்குவது. 2. 3, நம்ம சமூகம் சார்ந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவருக்கு வழிகாட்டி உதவுவதற்கு ஒரு சத்திரியர் சேவை மையத்தை தொடங்குவது.
என் பையன் +2 படிச்சிருக்கான், என்ன படிக்கலாம், அவரை கேளுங்க. என் பையன் வெளிநாடு போகணுன்றான், பாஸ்போர்ட் எடுக்கணும், விசா எடுக்கணும், எந்த காலேஜில் படிக்கலாம், இவரை கேளுங்க. என் பையன் தொழில் தொடங்கணும், வங்கி கடன், என்ன தொழில் தொடங்கலாம், பாஸ்கர் கேளுங்க. என் பையன் கான்ட்ராக்ட் வேலை பண்ணணும்னா என்ன பண்ணலாம், மோகன்ராஜ் கேளுங்க. என் பையனுக்கு பொண்ணு வேணும், பாஸ்கர் கேளுங்க. என்று யார் என்ன பிரச்சனை கேட்டாலும் அவங்கள சம்பந்தப்பட்டவரோட லிங்க் பண்றதுக்கு ஒரு சத்திரியர் சேவை மையம். இது 3. நான்காவது மிக முக்கியமானது, வன்னியர்கள் ஆண்டுதோறும் கூடுவதற்கு ஒரு பொது அடையாளம், எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடையாளம். அதுதான் கடல் கடந்து வெற்றி கண்ட மாவீரன் ராஜேந்திர சோழனை வன்னியர்களின் பொது அடையாளமாக்குவது. அவருடைய சமாதி இருக்கிற பிரம்ம தேசத்தில் பிரம்மாண்டமாக ஒரு நினைவு மண்டபத்தை ஏற்படுத்துவது. இது 4. ஐந்தாவது இடஒதுக்கீடு. மக்கள் தொகைக்கு ஏற்ப விகிதாச்சார அடிப்படையில் மண்டல வாரியாக இடஒதுக்கீடு கொடுக்கணும். பாப்பா எத்தனை ஜாதி தான் அவனுக்கு கொடு, 12% கொடு, 8% கொடு. வன்னியர்கள் 27% கொடு, தலித்துகள் 21% கொடு. சார், ஆங்கிலேய ஆட்சி காலத்துல இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பு 100 விழுக்காடு இடஒதுக்கீடு இருந்தது. இப்ப ஜாதி வாரியா இல்ல, மத வாரியா இருந்தது. அப்படி கொடுத்துட்டு போ, பிரச்சனையே வராது. ஆக இந்த 5 கோரிக்கைகளைத்தான் இந்த சமூக நீதி சத்திரிய பேரவை வைத்திருக்கிறது. இது இந்த சமூக மாற்றத்திற்கு உதவும் என்று நம்புகிறோம். இதை தாண்டி ஏதாவது ஒரு நல்ல ஆலோசனைகள் அல்லது வேற ஒரு பொருள் சொன்னா யார் சொன்னாலும் ஏத்துக்க தயார். இதை யாரும் சொல்லாததால் இதை சொல்வதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் தான் இந்த அமைப்பை தொடங்கி இருக்கிறோம். சரி, எப்படி நடைமுறைப்படுத்த முடியும்? ஒற்றுமை ஏற்படுத்தணும். ஒற்றுமை எப்படி ஏற்படுத்துவ? நிகழ்ச்சிகள் வேணும். இந்த நிகழ்ச்சி எப்படி நடத்துறது? ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்முடைய சமூக தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்க பெயர்ல 12 மாதமும் நிகழ்ச்சி நடக்கணும். கடலூரா அஞ்சலை அம்மாள், மயிலாடுதுறையா நாகப்ப படையாச்சி, தஞ்சாவூரா ராஜராஜ சோழன், சேலமா வாழப்பாடியார் வீரப்பனார் வீரபாண்டியார், திருவண்ணாமலையா அர்த்தநாரீஸ்வரர்மா, விழுப்புரமா தியாகிகள் நினைவு நாள், கள்ளக்குறிச்சியா காடவராயன். சென்னையில 3 வச்சிருக்கிறோம். தென் சென்னைக்கு ராமசாமி படையாச்சி, மத்திய சென்னைக்கு சென்னப்ப நாயக்கர், வட சென்னைக்கு அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர். இப்படி 12 மாதமும் 12 மாவட்டத்துல நிகழ்ச்சி நடக்கும். அப்போ இந்த சமூக உணர்வு என்பது இந்த கொதிநிலையோடு இருக்கணும். அதனால தான் மயிலாடுதுறையில கடந்த மாதம் நடத்தணும் நாகப்ப படையாச்சியுடைய நிகழ்ச்சி. அங்கிருந்து நாகப்ப படையாச்சியுடைய ஜோதி இங்க வந்து கொண்டு வந்திருக்கு. இப்ப இனிமே அடுத்த மாவட்டத்தில் நடக்கிற போது சென்னப்ப நாயக்கருடைய ஜோதி அந்த மாவட்டத்துக்கு கொண்டு போய் கொடுக்கணும்.
அந்த மாவட்டத்தில் அடுத்து எங்க நடக்குது? அப்ப இந்த இன உணர்வு என்கிற ஜோதி அணையாமல் இருக்கிற பொழுது சமூக உணர்வு இல்லாதவனுக்கு கூட அந்த உணர்வு தானா வரும். 10 தடவை அவன் காதுல போட்டீங்கன்னா என்னமோ சொல்றான், என்ன சொல்லு பார்ப்பான். சோ இது அடுத்த தலைமுறைக்கு போக சேரும். சாதியை வளர்க்கறதுக்காக இந்த அமைப்பு இல்லை, அந்த ஜாதி ஏற்கனவே வளர்ந்துருக்கு. வளர்ந்த ஜாதியை நெறிப்படுத்தணும், முறைப்படுத்தணும், தவறான வழிக்கு கொண்டு போகக்கூடாது. அதான் நம்முடைய அடிப்படை நோக்கம். நீ சரியாயிரு, உன் பிள்ளை அடுத்த நிலைக்கு கொண்டு வா, இந்த ஜாதி தானா முன்னேறும். வழி அது ஒண்ணுதான். அதை தாண்டி வேற எந்த வழி இருப்பதாக என் கண்ணுக்கு எத்தனை தூரம் தெரியல. இந்த மேடையில் இருக்கும் யாராவது சொன்னா நாங்க ஏத்துக்க தயாரா இருக்கிறோம். ஆட்சியை பிடிக்கலாம், எம்எல்ஏ ஆகலாம், மந்திரி ஆகலாம், என்ன பண்ண முடியும்? நான் கேட்கிறேன், என்ன பண்ண முடியும்? இது வரலையும் நம்ம ஜாதிக்காரங்க மந்திரி ஆகலையா? எல்லா கட்சியிலும் என்ன பண்ணிட்டாங்க? சோ அடிப்படை ஒரு மாற்றம், அதுக்கு நம்ம கண் முன்னாமல் இருக்கக்கூடிய அசைக்க முடியாத ஆதாரம் நாடார் பெரு சமுதாயம். அவங்கள நீ கணக்கில் எடுத்துக்கணும், அவர்களை முன்னுதாரணமா எடுத்துக்கணும். சோ அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி எடுத்திருக்கிறோம். அதனுடைய அடிப்படையில தான் ஜூன் மாதம் முதல்ல 1ஆம் தேதி கடலூர்ல நான் நம்முடைய அஞ்சலை அம்மாவுடைய நிகழ்ச்சியை நம்ம நடத்தணும். நடத்தி அதுல பல தீர்மானங்களை போட்டோம். அதுல ஒரு தீர்மானம் அஞ்சலை அம்மாளுக்கும் அரசு விழா எடுக்கணும். தீர்மானத்தை கொண்டு போய் முதலமைச்சர் கொடுத்தோம். சரியா அந்த நேரத்துல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்தது. அதை கொத்தி போட்டேன். கொடுத்த ஒரே வாரத்தில் அரசு அஞ்சலை அம்மாளுக்கு அரசு விழா அறிவித்திருக்கிறது. இது இந்த சமூகத்திற்கு கிடைத்த வெற்றி, இந்த சமூகத்திற்கு கிடைத்த வெற்றி. அடுத்த மாதம் ஜூலை 6 நாகப்ப படையாச்சியாருடைய நினைவு நாள் மிக பிரம்மாண்டமா நடந்தது. ஒரு 1500 இருந்து 2000 பேர் வந்தாங்க பேரணி. போலீஸ்காரர்கள் எவ்வளவோ தடுத்தார்கள். அது காரணம் என்னன்னா, நாங்க எங்க பேரணி தொடங்குறதுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோமோ அந்த இடத்துல நம்ம பங்காளிகள் போய் நாகப்ப படையாச்சியார் படத்தை வச்சு அங்க அஞ்சலி செலுத்திக்கின்னு இருக்காங்க. அதனால போலீஸ்காரர்கள் நீ அங்கிருந்து தொடங்க முடியாதுன்ட்டான். இது பெரிய ஒரு மணி நேரம் நாங்க பேரணி தொடங்குறதுக்கே இது மாதிரி 11:30 ஆகி போச்சு. சரி, எப்படி இருந்தாலும் பேரணி நடந்தது, சிறப்பா இருக்கிறது. இங்க பல கோரிக்கைகள் வச்சாலும் 2 கோரிக்கையை பிரதானமா வச்சிருக்கிறோம். ஒண்ணு, நாகப்ப படையாச்சியாருக்கு மயிலாடுதுறையில் முழு உருவ வெண்கல சிலையை அரசு வைக்க வேண்டும். புதிதாக கட்டக்கூடிய மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திற்கு நாகப்ப படையாச்சியாருடைய பெயரை வைக்கணும்.
நான் கடந்த முறை தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது நம்ம பாஸ்கர் சொன்ன மாதிரி அப்பாயின்மெண்ட் வாங்காம கலைஞரை பார்க்கக்கூடிய ஆட்கள்ல நான் ஒருத்தவன். உடம்பு சரியில்லைன்னா கூட என்ன பார்ப்பார். அது தவிர்க்க முடியாத, அதுக்கெல்லாம் விவரிக்க முடியாது. ஒரு நாள் போறேன், கண்ணை முழிச்சா நீ தான் தெரிறன்றாரு. தொலைக்காட்சியில வந்துதான். நான் அவர்கிட்ட ஒரு நாள் பேசினேன்னு சொன்னேன், நான் செலவில்லாம இந்த நாகப்ப படையாச்சியாருக்கு ஒரு தபால் தலை வெளியிடலாம்னா. அது சாதாரண விஷயம்பா, அதுக்கு முன்னாடி நீ பெரிய வேலை ஒண்ணு பண்ணணுமேன்னாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டேன். நாகப்ப படையாச்சின்றத போய் சொல்லிட்டு வா எல்லாருக்கும். சார் இப்படியே சொன்னாரு. ஏன்னா பல பேருக்கு நாகப்ப படையாச்சின்னு தெரியாது சார். காந்தியடிகள் இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தருவதற்கு கையாண்ட முறை சத்தியாகிரக போராட்டம். சத்தியாகிரக போராட்டம். அமெரிக்கா, அது லண்டன் பாராளுமன்றத்தில் விவாதம் வருது. நீங்க என்ன போய் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு வந்துட்டீங்களே, அந்த வந்து அரையாடை போட்டிருக்கிற காந்தி கிட்ட தோத்துட்டு வந்துட்டியே அப்படின்னு கேட்கிற போது இந்த வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்றாரு, போர்க்கால பிரதமர், காந்தி தடி எடுத்து வந்தா நம்ம கத்தி எடுத்து போயிருக்கலாம், காந்தி கத்தி எடுத்து வந்தா நம்ம துப்பாக்கி காட்டிருக்கலாம், காந்தி துப்பாக்கி எடுத்து வந்தா நம்ம பீரங்கி வச்சிருக்கலாம், ஆனா காந்தி அகிம்சையை தூக்கின்னு வந்தார் ஐயா, அதை எதிர்க்கிறதுக்கு இந்த நாட்டுல ஏதியா கருவின்னு வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னாராம். அந்த களத்தை காந்தியடிகள் சோதனை அடிப்படையில் செய்து பார்த்தது தென்னாப்பிரிக்காவில். இந்த தென்னாப்பிரிக்காவில அது பெரிய வரலாறு, அதை விட்டுருவோம். தென்னாப்பிரிக்காவில் அவர் கையாண்ட அந்த போராட்டத்தில் முக்கிய தலகர்த்தாவாக இருந்தவர் நாகப்பன். அவர் தான் முதல் முதல்ல இறக்கிறார், ஜெயிலுக்கு போறாரு. கடுமையா அவரை வந்து அடிச்சு உதச்சு சின்னாபண்ணம் பண்ணி வெளியே வந்து செத்து போறாரு. அதன் பிறகு இன்னொரு தமிழர் சாவறாரு சார். அதுக்கு பிறகு 5 ஆண்டுகள் கழிச்சு தில்லையாடி என்கிற ஒரு பெண்ணு சாகுறான். மிகப்பெரிய போராட்டம். காந்தி சொல்றாரு, நாகப்பன் போன்றவர்கள் எல்லாம் இல்லை என்று சொன்னால் நம்முடைய சத்தியாகிரக போராட்டம் வெற்றி பெற்றிருக்காது என்று காந்தி சொல்றாரு. ஆனால் அவருடைய வரலாறு மறைக்கப்பட்டு விட்டது. ஆகவே தான் நாகப்ப படையாச்சியாருடைய வரலாறு அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய பாடம். அதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா பெரிய அளவுல வரும், அது பெரிய புத்தகமா கொண்டு வரும். அவருக்கு ஒரு வெண்கல சிலை வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். இப்ப அடுத்து இன்றைக்கு நாம வந்து சென்னப்ப நாயக்கருடைய புகழை பாடியிருக்கிறோம். இதுல பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. அந்த கருத்துக்கள் அடிப்படையில பல தீர்மானங்கள் போடணும். நம்முடைய ஜெயராமன் அவர்கள் என்னென்னலாம் முன்மொழிந்தாரோ அத்தனை தீர்மானங்களையும் நான் வழிமொழிந்ததாக கருதி அதை நிறைவேற்ற வேண்டும்.
அதுல ஒண்ணு கையில் எடுத்துட்டு வேலை பார்ப்போம். ரெட்டை குதிரையில சவாரி பண்ண வெற்றி பெற முடியாது. ஒரே நேரத்துல பல இலக்குகளை நோக்கி போகிறவனால் வெற்றி பெற முடியாது. ஒன்றை இலக்காக வச்சுக்குவோம். சென்னப்ப நாயக்கருக்கு சென்னையில் சிலை வைப்பது, அது அரசு வைக்குதா அல்லது நாம வைக்கிறோமான்றது ரெண்டாவது. இரண்டையும் முயற்சி பண்ணுவோம். சிலையை வச்சுட்டு அப்புறம் அரசு விழா எடுக்க வச்சிடலாம். சோ அதை இந்த கூட்டத்தின் பிரதான தீர்மானமாக, நோக்கமாக, வேலை திட்டமாக நாம் வைத்துக் கொண்டு அடுத்த இலக்கை நோக்கி பயணிக்கலாம். அதற்கான உறுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி சிறப்பா நடைபெறுவதற்கு இந்த மேடையில் இருக்கிற பல பேர் பொருளுதவி கொடுத்திருக்கிறாங்க, நிறைய ஆலோசனைகளை கொடுத்திருக்காங்க. அவங்கெல்லாம் பேரை சொல்லி அவங்க கொடுத்த தொகையை சிலர் குறைவா கொடுத்திருக்கலாம், சிலர் அதிகமாக கொடுத்திருக்கலாம், சிலர் வீட்டுக்கு தெரிஞ்சு கொடுத்திருக்கலாம், சிலர் வீட்டுக்கு தெரியாம கொடுத்திருக்கலாம். அதெல்லாம் சொல்லி சங்கடப்படுத்த நான் விரும்பவில்லை. அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறேன். சென்னையில 3 நிகழ்ச்சி. படையாச்சாருடைய நினைவு நாள், அத்திப்பாக்கம் வெங்கடாசலத்தினுடைய நினைவு நாள். அவர் கடைசியா இறந்தது குறுக்குப்பேட்டையில, அவருடைய சமாதி. அதை வட சென்னை வச்சிடலாம். மத்திய சென்னைக்கு சென்னப்ப நாயக்கர். இந்த மூன்றையும் நடத்துவதற்கு ஒரு முறையான குழு, ஒரு 20 பேர். இந்த மூன்று நடத்துவதற்கு மினிமம் நமக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் தேவைப்படுது. இடம், உணவு, 3 மாலை பத்திரிகையில தமிழ்நாடு முழுவதும் விளம்பரம் கொடுக்கிறோம். அப்புறம் அழைப்பு, பத்திரிகையாளர், இந்த மாதிரி செலவுகள் நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா 4ல இருந்து 5 லட்சம் ரூபாய் நமக்கு செலவாகும். இது மினிமம். இங்க கூட எல்லாரும் சொன்னாங்க, அடுத்து நம்ம மாநாடு நடத்தணும், பிரம்மாண்டமா நடத்தணும்லாம். ஆசை இருக்கு, பேசுறது வேற, ஆனால் அதை நடைமுறைப்படுத்தணும். அப்ப மூன்றுக்கும் குறைந்தபட்சம் ஒரு 5 5 நன்கொடையாளர்களை வருஷத்துக்கு நீ ஒண்ணு மட்டும் பண்ணு போதும், எல்லாத்துக்கும் பண்ண வேண்டாம். ஒரு ஆள் பாஸ்கரா, நீ சென்னப்ப நாயக்கருக்கு மாலை மலர்ல மட்டும் விளம்பரம் கொடுப்பா, வருஷம் ஒண்ணு, வேற எதுவும் வேண்டாம். அத போல மூன்றுத்துக்கும் ஒரு 5 நன்கொடையாளர்களை அடையாளப்படுத்துங்க. முடிஞ்சா நீங்க கொடுங்க, வேண்டாம் அடையாளப்படுத்துங்க. அதே மாதிரி எந்தெந்த மாவட்டத்துல உங்களுக்கு தொடர்பு இருக்கு, இப்ப எனக்கு சேலத்துல இருக்கு, இப்ப சொன்னார் நம்ம கருத்து காமராஜ், விழுப்புரத்துல அல்லது திருவண்ணாமலையில அடையாளப்படுத்துங்க. வேலை பார்க்கறதுக்கு குழுவை 15 பேர் கொண்ட விழா குழு. இந்த விழாவுக்கான செலவை ஈடுபடுவதற்கு ஒரு 5 பேர் மினிமம், பத்திரிகையாளர் செலவு, உணவு செலவு, அரங்கு செலவு, அப்புறம் போஸ்டர் அடிக்கிறது, தட்டி வைக்கிறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு 1.5 லட்சம், அது கூட நம்ம லோக்கல்ல பண்ணிட்டு வாங்க. ஸோ அதற்கு மேடையில் இருக்கிறவர்கள் கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக உங்களுடைய ஆலோசனை சொல்லுங்க, ஆட்களை அடையாளப்படுத்துங்கள். அதுதான் நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய இந்த சமூகத்திற்கான தொண்டு. இந்த அமைப்பை பொறுத்த மட்டில் இங்க கூட பல பேர் சொன்னாங்க, பாஸ்கர் கூட சொன்னாரு, அது ரொம்ப தப்பானது, நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுக்கிறேன். பொன்குமார் என் நிகழ்ச்சிக்கு வந்தாரு, அதனால நான் அவர் நிகழ்ச்சி வரேன்னாரு. இது என் நிகழ்ச்சி இல்லை, இது நம்முடைய நிகழ்ச்சி, சமூக நிகழ்ச்சி, ஒரு வரலாற்று நிகழ்ச்சி. அதனால அந்த மாதிரி யாரும் நினைக்க வேண்டாம், இது பொன்குமார் நடத்துறது இல்லை, தயவு செய்து விட்டுருங்க. பெரியார் சொன்னாரு, இந்த சமூகம் சீரழிஞ்சு கிடக்குது, இதை சரிப்படுத்துறதுக்கு யாரும் வரல, யாரும் வராதனால நான் பார்க்கிறேன், நான் அறிவாளி மேதன்றதுக்காக நான் அதை எடுக்கல, யாருமே செய்யல, அதனால நான் எடுத்தேன்னாரு. அதனால தான் நானும் சொல்றேன், யாரும் செய்யல, அதை நான் எடுத்து செய்யறேன். சோ அதனால இது வந்து என்னுடைய நிகழ்ச்சி, என்னுடைய அமைப்புன்னு யாரும் நினைக்க கூடாது, தயவு செய்து. இது நம்முடைய அமைப்பு, நம்ம சமூகம் சார்ந்த அமைப்பு. இந்த சமூகத்தை அடுத்த தலைமுறையை மாற்றுவதற்கான ஒரு உயர்ந்த நோக்கத்தை அடைவதற்கான நிகழ்வு. அதனால அப்படி நினைங்க. எல்லாருமே பல பேர் பல அமைப்பு வச்சிருக்காங்க, அது பாட்டு நடக்கட்டும். இந்த 12 மாதமும் 12 மாவட்டங்கள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி நீ 3 ஆண்டு காலம் தொடர்ந்து நடக்கட்டுங்க. இந்த சமூகத்துல ஒரு மாற்றம் வருதான்னு சொல்லுங்க, இல்லையேன்னு சொல்லுங்க. அவன்கிட்ட பார்த்துட்டு இப்பவே பேச ஆரம்பிச்சாச்சு பல பேர். நான் முதலமைச்சரை வேற ஒரு வேலைக்காக பார்க்க போனா, என்னது என்னமோ மயிலாடுதுறைன்னு ஒரு விளம்பரம் போட்டிருந்தேன்னு கேட்டார். அப்பதான் நான் சொல்லிட்டு வந்தேன் இந்த மாதிரி. நம்ம துரைமுருகன் 2 தரம் கேட்டார். நம்ம மேல்மருவத்தூர் அடிகளார் கல்யாணத்துக்கு போறோம், கூட்டம் நெரிசல் அப்படியே திக்கிக்கு போது அங்க கேட்கிறாரு, என்ன பார்த்தா மாலை மலர்ல என்னமோ அஞ்சலை மலர் போட்டிருந்தேன் என்ன. இதெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்களா இல்லையா? ஒரு டாக் வருதா இல்லையா? அப்போ இதுல கான்ட்ரவர்சி கிடையாது, இது யாருக்கும் எதிரான அமைப்பு இல்லை, தயவு செய்து அதை நினைச்சுக்கணும். 100 விழுக்காடு சொல்றேன், இந்த அமைப்பு யாருக்கும் எதிரானது அல்ல, எந்த அரசியல் கட்சிக்கும் எதிரானது அல்ல, எந்த அரசியல் கட்சிக்கும் ஆதரவானதும் அல்ல என்பதை அழுத்தம் திருத்தமா நான் சொல்றேன். அதனால இது ஒரு சமூக உணர்வை உருவாக்குவதற்கான ஒரு பொது தளம். ஆகவே இதுல எல்லாரும் பங்கெடுக்கணும், எல்லாருடைய ஆலோசனை இருக்கணும், எல்லாருடைய பங்களிப்பு இருக்கணும். உங்களுடைய இதை விழாவை அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான வழிகாட்டுதலும் இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு மேடையில் இருக்கிற பல தலைவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நான் ராத்திரி கூட வந்து பார்த்துட்டு போனேன். நான் கடவுளை குமார் கேட்டேன், எப்பா இவ்வளவு சீட்டு 300 போட்டிருக்கீங்களா, எல்லாரும் வருவாங்களான்னு. இல்லைன்னா 300க்கு மேலே தான் வருவாங்கன்னாரு. சரி 300க்கு மேலே வந்தா பரவாயில்லன்ட்டு நான் 2 ஆலோசனை கொடுத்துட்டு போனேன்.
ஒண்ணு கூட்டம் நிறைய வரும்னா இதை அப்படியே வச்சுக்கோங்க, அதிகமா கூட்டம் வந்தா இதுல 2 லைன் போடுங்க, இல்ல கூட்டம் வராதுன்னு தெரிஞ்சா அந்த ஓரத்துல 2 சேர் இந்த ஓரத்துல 2 சேர் எடுத்துருங்க. இவ்வளவு ராத்திரி 11:30 மணி வரையும் சொல்லிட்டு போனேன். ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு அரங்கை நிறைவு செய்திருக்கிறீர்கள். அதை தாண்டி உள்ளபடியே நம்முடைய தணிகாசலம் சொன்ன மாதிரி எந்த கூட்டத்திலும் இல்லாத ஒரு அமைதி இந்த கூட்டத்தில் இருக்கு. அது சிறப்பு. அதே போல அழைப்புல போட்டவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது இரண்டாவது சிறப்பு. பல பேர் வந்து கூட்டத்துக்கு வரும்னு சொல்லுவாரு, அப்புறம் வரமாட்டாரு. அது வந்து ஒண்ணு வரணும், வரலன்னா விட்டுடணும். அது இல்லாம அனைத்து பேரும் இங்க வந்திருக்கீங்க. அதை தாண்டி பெயர் போடாத நம்முடைய சந்தானம் அவர்கள் கூட சொன்னாரு, இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரலாமான்னு கேட்டாரு. என்ன அப்படி கேட்கறீங்க, உங்க நிகழ்ச்சி வாங்கன்னா. இல்ல பேச்சாளரா அல்லது பார்வையாளரான்னாரு. பேச்சாளர் தான். அப்படி முதல் நோட்டீஸ்ல அவர் பேர் இருக்காது. அப்புறம் விளம்பரங்கள்ல ரெண்டாம் நாள் விளம்பரத்துல அவர் பேர் சேர்த்தோம். வந்து நல்லா அரிய கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. உங்க எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அதே போல நம்முடைய எஸ்.எம். குமார் ஒற்றை மனிதராக இருந்து இரவு பகலாக பணியாற்றி இந்த நிகழ்வை சிறப்பாக்கி இருக்கிற அவருக்கும், அவரோடு இருக்கிற சசிகுமார் உள்ளிட்ட எல்லா தோழர்களுக்கும், ஆட்களை சொன்ன மாதிரி அழைத்து வந்திருக்கிற நம்முடைய தொகுதி பொறுப்பாளர்கள் அவர்களுக்கும் நன்றி. எப்போதுமே ஒரு 50 பெண்களை கூப்பிட்டு தவறாம கூப்பிட்டு வரக்கூடிய இந்துமதிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நம்முடைய பணி தொடர உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆர்வமும் மங்காமல் இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும், யாருக்காவது என்னுடைய நன்றி சொல்ல மறந்துட்டாலும் எல்லோருக்கும் எல்லா வகையிலும் உதவிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.